ஒரு உற்பத்தியாளர் ஒரு சதுர அடித்தளத்தையும் 108 சதுர சென்டிமீட்டர் வெளிப்புற பரப்பையும் கொண்ட திறந்த பெட்டியை வடிவமைக்க விரும்புகிறார். அதிகபட்ச கன அளவிற்கான பெட்டியின் பரிமாணங்களை காண்க. ஸோ நமக்கு இதுதான் நமக்கு தேவையான பெட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். இதனுடைய பேஸ், அதாவது அடித்தளம் வந்து என்னது, சதுர வடிவில் இருக்குது. ஸோ அதனோட நீளமும் எக்ஸு, அகலமும் எக்ஸு. ஓகே, ஸோ அதனோட உயரத்தை வந்து என்னது நாம ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதை அங்கே எழுதியிருக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெளிப்புற பரப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த 108 சதுர சென்டிமீட்டர் வெளிப்புற பரப்பு. ஸோ வெளிப்புற பரப்பு என்னது, 108 சதுர சென்டிமீட்டர். ஓகே, ஸோ நம்ம வெளிப்புற பரப்புனா என்னது, இங்க பெட்டி அப்படின்னு என்னது, மேல் பக்கம் வந்து அது ஓப்பனா இருக்கும். ஸோ மீதி எத்தனை பக்கம், 1 2 3 4, இங்க ஒரு அடிப்பக்கம். ஸோ 5 பக்கம் இருக்குது. ஸோ அடிப்பக்கத்தினுடைய பரப்பளவு வந்து என்னது, எக்ஸ் ஸ்கொயர். ஏன்னா வந்து என்னது, நீளமும் அகலமும் சமம் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த பக்கம் வந்து என்னது, இங்க வந்து எக்ஸ், இது ஒய். ஸோ அதனோட இதர பரப்பு வந்து என்னது, எக்ஸ் ஒய். அதே போல இதுக்கும் எக்ஸ் ஒய், இதுக்கு ஒரு எக்ஸ் ஒய், ஸோ இதுக்கு ஒரு எக்ஸ் ஒய். ஸோ நமக்கு என்னது, 4 எக்ஸ் ஒய். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் வந்து என்னது நமக்கு வெளிப்புற பரப்பு. அதாவது இந்த 5 பக்கங்களும் சேர்ந்ததுதான் என்னது வெளிப்புற பரப்பு. ஸோ இது வந்து என்னது நமக்கு 108 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஒய் வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். So 4xy is equal to 108 minus x square, which implies y is equal to 108 minus x square divided by 4x. Okay, so நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும், அதிகபட்ச கன அளவிற்கான பெட்டியின் பரிமாணங்களை காண்க. ஸோ நமக்கு தேவை என்னது, கன அளவு வந்து அதிகபட்சம். So V is equal to பெட்டியின் கன அளவு. ஸோ கன அளவு என்னது, நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். ஸோ எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் ஒய். ஸோ இது is equal to இது வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் ஒய் வந்து என்னது நமக்கு இங்கே 108 minus x square divided by 4x. Okay, so இப்போ வந்து என்னது ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸை கேன்சல் பண்ணிடலாம். So v is equal to இந்த எக்ஸை உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். ஸோ நமக்கு 108 பை 4 அப்படிங்கிறது 27. ஸோ 27x minus நமக்கு என்னது இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ இந்த எக்ஸால் பெருக்கும்போது என்னது எக்ஸ் கியூப் டிவைடட் பை இந்த 4. ஓகே, ஸோ இதான் நமக்கு தேவையான கன அளவு வால்யூம். ஸோ அதான் அந்த we. So நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த கன அளவு தான் என்னது பெருமம். ஓகே, அதாவது அதிகபட்சம் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து என்னது பூஜ்ஜியமா இருக்கணும் அந்த புள்ளியில. செகண்ட் டெரிவேட்டிவ் என்னது குறை நம்பரா இருக்கணும், அதாவது குறையா இருக்கணும்.
ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கலாம். அதாவது dv by dx. Okay, so எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 27 எக்ஸுங்கிறதுனால நமக்கு 27 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது மைனஸ் எக்ஸுக்கு போய் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 3x² கிடைக்கும். ஸோ 3x² divided by 4. Okay, so நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் ஈக்குவல் டு 0 அப்படின்னு எழுதி எக்ஸுக்கு சால்வ் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவையானது dv by dx is equal to 0. So அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 27 மைனஸ் 3x² divided by 4 is equal to 0, which implies 27 is equal to 3x² by 4, which implies நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இந்த 4 இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ 4 பெருக்கல் 27 டிவைடட் பை இந்த 3 இந்த பக்கம் எழுதிடலாம். This is equal to x square, which implies x square is equal to இந்த 3 கேன்சல் பண்ணால் இங்கே 9 3 27. ஸோ 4 பெருக்கல் 9 is equal to 36. So இதுல இருந்து என்னது நமக்கு எக்ஸினுடைய வேல்யூ வந்து என்னது 6 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ நமக்கு நீளம் அப்படிங்கிற காரணத்தினால x is equal to plus or minus ஆறில் மைனஸ் நம்ம வந்து கழட்டி விட்டுறலாம். ஸோ நீளம் அப்படிங்கிறனால ப்ளஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ x is equal to 6 நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த 6 தானே நமக்கு வந்து என்னது அதிகபட்ச கன அளவு கொடுக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம டபுள் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கணும். ஸோ இதான் நமக்கு dv by dx. So நமக்கு டபுள் டெரிவேட்டிவ் என்னது d square v by dx square is equal to 27 என்னது மாறிலி அப்படிங்கிறனால அது வந்து 0 ஆயிரும். மைனஸ் 3 பை 4ங்கிறது மாறிலிங்கிறனால அப்படியே இருக்கும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ண என்னது 2x. Okay, so இந்த ரெண்டும் இந்த 4 கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே 2 கிடைக்கும். ஸோ நமக்கு மைனஸ் 3 பை 2x. Okay, so நமக்கு d square v by dx square இதை வந்து என்னது x is equal to 6ல் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ மைனஸ் 3 பை 2 பெருக்கல் 6 is equal to நமக்கு என்னது 3. ஸோ இது என்னது மைனஸ் 9, இது வந்து என்னது ஒரு குறையன். ஸோ எனவே x is equal to 6 என்பது நமக்கு தேவையான அதிகபட்ச கன அளவை கொடுக்கக்கூடிய அடிப்பக்கத்தின் நீளம். ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கேன். எனவே x is equal to 6 என்பது நமக்கு தேவையான அதிகபட்ச கன அளவை கொடுக்கக்கூடிய சதுர அடிப்பக்கத்தின் நீளம் ஆகும். ஸோ நமக்கு இப்போ என்ன தேவை? அதனுடைய உயரம் தேவை. ஸோ உயரம் வந்து என்னது நமக்கு y this is equal to 108 minus x square divided by நமக்கு 4x. Okay, so அதான் இங்கே இருக்குது. So 108 minus x square divided by 4x. So இங்கே வந்து என்னது x equal to 6 substitute பண்ணலாம். ஸோ 108 மைனஸ் 6 ஸ்கொயர் டிவைடட் பை 4 பெருக்கல் 6. ஸோ 108 மைனஸ் 6 ஸ்கொயருங்கிறது 36 டிவைடட் பை 4 6 24. 108ல் 36 போச்சு அப்படின்னா என்னது 72. ஸோ டிவைடட் பை 24 this is equal to 3.
ஓகே, ஸோ நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஸோ நமக்கு அதிகபட்ச கன அளவிற்கான பெட்டியின் பரிமாணங்கள். ஸோ எக்ஸுங்கிறது 6 கிடைச்சிருக்குது, அதுக்கப்புறம் ஒய்ங்கிறது என்னது நமக்கு 3ன்னு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு 6 சென்டிமீட்டர். ஏன்னா இங்கே அலகு வந்து சதுர சென்டிமீட்டர் பரப்பு அப்படின்னு கொடுத்துக்கறனால நமக்கு இதனுடைய அலகு வந்து centimetre, 6 centimetre, 6 centimetre, 3 centimetre. So இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.